இருக்கவங்க, இந்த மாதிரி படர்தாமரை பிரச்சனை இருக்கிறவங்க கறி மீன் கருவாடு கவிச்சைன்னு தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது ரத்தத்துடைய கழிவுகளுடைய அளவு அதிகமாகும். இந்த வியர்வை மூலமா தான் இந்த படர்தாமரை தொடர்ந்து உடம்பு பூரா இந்த தேமல் அதிகமாகுது அப்படின்னா அந்த வியர்வையில் இருக்கக்கூடிய கழிவுகளுடைய அளவை குறைக்காம இந்த படர்தாமரை எப்படி முற்றிலுமா சரி பண்ண முடியும்? ஸோ அப்ப வியர்வையில் இருக்கக்கூடிய கழிவுகள் யூரின் மூலமாகவும் மோஷன் மூலமாகவும் வெளியேறினாதான் இந்த ringworm இன்ஃபெக்ஷன் கம்ப்ளீட்டா நம்ம உடம்பை விட்டு வெளியேறும். ஸோ இப்ப அதற்கான வெளிப்பூச்சிகள் என்னன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஏன்னா அந்த வெளியே இருக்கக்கூடிய அந்த தேமல்ல அரிப்பு அதிகமா இருக்கும், அலர்ஜி, அந்த அலர்ஜி வந்து கொஞ்சம் கட்டுக்குள்ள வந்தாதான் ஒருவரால அடுத்து உணவு கட்டுப்பாடை பத்தி யோசிக்க முடியும். ஆனா வெறும் வெளிப்பூச்சி மட்டும் தீர்வாகாதுன்னு நம்ம ஒவ்வொரு பதிவிலும் சொல்லிட்டு வரோம். சரி, வெளிப்பூச்சிக்கு என்ன ஃபர்ஸ்ட் தடவணும்னு பார்க்கலாம். பப்பாளி இலைகள் இது கிடைச்சதுன்னா அந்த இலைகளை இந்த மாதிரி உரல்லையோ அம்மியிலையோ போட்டு நல்லா இடிச்சுக்கணும். கல்லுல இடிபடும் பொழுதுதான் அதுல வந்து ஒரு பவர் வந்து அதுல உருவாகும். ஸோ அந்த